தமிழ் சினிமாவில் ஒரு காலகட்டத்தில் பிரபல சீரியல் நடிகையாக வலம் வந்து கொண்டிருந்தவர் தான் நடிகை neeba. இவர் பல்வேறு தொடர்களில் நடித்துக்கொண்டே கிடைக்கும் பட வாய்ப்புகளில் குணச்சித்திர வேடங்களிலும் நடித்து வந்தார். நடிகை neeba ஆரம்பத்தில் காவலன், பெருசு, பள்ளிக்கூடம், தோட்டா, கண்ணும் கண்ணும், அம்மு ஆகிய நான் பல உள்ளிட்ட பல்வேறு படைப்புகளில் முக்கிய கதாபாத்திரம் எடுத்து நடித்து மக்களின் மனதில் ஓரளவு கவனத்தை ஈர்த்தவர். இருந்தாலும் இவரால் பெரிய அளவில் மக்களின் கவனத்தை ஈர்த்து வலம் வர முடியவில்லை. குணச்சித்திர நடிகையாகவே சைடு ஆக்டராக இருந்து தனது வாழ்க்கையை முடித்து கொண்டவர் தான் நடிகை neeba. சினிமாவில் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடிக்கும் நடிகைகள் பிரபலங்களாக வாழ்க்கை நடத்தினாலும் அவர்களுக்கு சினிமாவில் நல்ல பெயர் கிடைத்ததே கிடையாது. அப்படிதான் நடிகை neeba பல்வேறு திரைப்பட சீரியல்களில் நடித்து மிகப்பெரிய அடையாளம் கிடைக்காததால் திருமணம் செய்து கொண்டு செட்டில் ஆகிவிட்டார். இதனிடையே விஜய் நடித்த காவலன் படத்தில் வடிவேலுக்கு ஜோடியாக நடித்திருந்தார். வடிவேல் கதாபாத்திரம் எந்த அளவுக்கு ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்றதோ அதே அளவுக்கு நீபாவின் கேரக்டரும் வரவேற்பு பெற்றது. அதற்கு முழுக்க முழுக்க காரணம் நடிகர் வடிவேலு தான் என்று சொல்லலாம். திருமணத்திற்கு பிறகு neeba சினிமா பக்கமே தலை காட்டாமல் இருந்தார். 2 குழந்தைகளுக்கு அம்மாவாக நடித்து குடும்பம் குழந்தை என முழு கவனத்தையும் குடும்பத்தின் மீதே ஆரம்பித்து விட்டார். இந்நிலையில் டயட்டை எப்படி ஃபாலோ செய்ய வேண்டும் என்பது குறித்தும் பேசியிருக்கிறார். டயட்டில் இருக்கணும்னு பிளான் பண்ணிட்டீங்கன்னா சமைக்க மட்டுமே செஞ்சிடவே செஞ்சாதீங்க. சமைக்க போயிட்டீங்க அப்படின்னா உங்களால் அந்த வாசனையை டெம்பாகி நீங்களே சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. ஒன்று வீட்டில் குக்கு வச்சுக்கோங்க, இல்லைனா வீட்டில் யாராவது அம்மா சமைக்க சொல்லுங்கள். ஏன்னா சமைக்கும்போது நீங்கள் டயட்டில் இருந்தீங்கன்னா எதையாச்சும் சாப்பிடணும்னு தோணும். பார்த்த உடனே அந்த ஸ்மெல் பண்ணி உடனே சாப்பிடணும்னு தோணும் என்று தன்னோட அனுபவத்தை பகிர்ந்துள்ளார் நடிகை neeba. நடிகை நீபாவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.